ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சின்ன வயசில் எல்லாருமே பம்பரம் விளையாடி இருப்பீங்க. அந்த பம்பரத்தை எப்படி செய்வதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பாருங்கள், பம்பரம் எப்படி செய்கிறாங்கன்னு. பம்பரம் செய்கிறதுக்கான மரம் அது ஒரு தனி மரம். அதில் தான் பம்பரத்தை செய்ய முடியும். நாம் அசால்ட்டாக 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்து கடையில் பம்பரம் வாங்குகிறோம். இதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலைப்பாடு இருக்குன்னு பாருங்கள். எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். முதல்ல ஷைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஆணியை எடுத்து அதில் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மாலிஷ் பண்ணி அதை ஷேப்பை கொண்டு வராங்க. எவ்வளோ வேலைப்பாடு இருக்குது பாருங்கள் பம்பரம் செய்கிறதுக்கு. இதுக்கு உண்டான மரத்தில் தான் செய்ய முடியும். நம்ம சாதாரண மரத்தில் பம்பரத்தை செய்ய முடியாது. இப்படி அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இப்போ டிசைன் கொடுக்குறாங்க அதுக்கு தனியாக. அடுத்தது கலரிங் கொடுப்பாங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் பம்பரம். அதுக்கு உண்டான கலரை கொடுத்து அதுக்கப்புறம் தனியாக அது வெட்டி எடுப்பாங்க. நம்ம சின்ன வயசில் எல்லாமே பம்பரம் விளையாடி இருப்போம். விளையாடாத ஆளே இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக பம்பரத்தை செஞ்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பம்பரத்தை பார்த்தா எவ்வளோ ஆசையாக இருக்குது. சின்ன வயசில் நாமளும் விளையாடுனது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது கலரிங் கொடுத்து ஷைனிங் கொடுத்து தனியாக வெட்டி எடுப்பாங்க. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். பம்பரம் ரெடி ஆயிடுச்சு. Thank you.